வணக்கம் dpk talks. சின்ன மருமகள் சீரியலில் சேதுபதி கதாபாத்திரத்தில் ரொம்பவும் சூப்பராக ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே நடிச்சிட்டு வரவர் தான் navin அவர்கள். அவரை பற்றின பல தெரியாத தகவல்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். navin அவர்களை சீரியலில் நீங்கள் இதுக்கு முன்னாடியே பார்த்துருக்கலாம். ஆனால் அவர் சினிமாவில் எத்தனை திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு தெரியுமா? சிப்பாய், பட்டாசு, பொறம்போக்கு, பூலோகம், மசாலா, மாயவன், மிஸ்டர் லோக்கல், மணிரத்னம்னு கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் இவர் நடிச்சிருக்காரு. அதுவும் சின்ன சின்ன ரோல்களில் தான் நடிச்சிருக்காரு. அவருக்கு ஒரு மிகப்பெரிய ரோலாக அமைஞ்சது இந்த சின்ன மருமகள் சீரியல் தான். இதுக்கு முன்னாடியே இதயத்தை திருடாதே சீரியலில் சிவா கதாபாத்திரத்தில் நடித்தது மூலிமா ரொம்பவும் பிரபலமாக இருந்தாலும் விஜய் டிவி வந்ததுக்கு அப்புறம் தமிழ் சீரியல் ரசிகர்கள் எல்லோருக்குமே தெரிஞ்ச முகமாக மாறினவர் தான் navin அவர்கள். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு தான் பிறந்திருக்காரு. இப்போ இவருக்கு முப்பத்தி ரெண்டு வயதாகுது. இவரோட அப்பாவும் நடிகர் தான். இவரோட அப்பாவை நீங்கள் பல திரைப்படங்களில் சின்ன சின்ன கதாபாத்திரங்களை பார்த்துருப்பாரு பார்த்துருப்பீங்க. இவரோட அப்பா பேர் தான் ஜெயராமன் அவர்கள். சின்ன வயசுலேருந்தே இவர் அவரோட அப்பா கூட சேர்ந்து பல திரைப்படங்கள் ஷூட்டிங்க்கெலாம் போயிருக்காரு. அப்போ இருந்தே சினிமாவில் நடிக்கணுன்றது தான் ஆசை. இதுக்காக முறையாக டான்ஸ், மார்ஷியல் ஆர்ட்ஸ் எல்லாமே கற்றுக்கிட்டாரு. பிஎஸ்சி விஸ்காமும் படித்து சினிமா சம்மந்தமான படிப்பை தான் இவர் படித்தார். இவரோட சொந்த ஊர் சென்னை தான். ஷார்ட் ஃபில்மும் இவர் காலேஜ் படிக்கும்போதே நடிச்சிட்டு இருந்தார். நம்ம முன்னமே சொன்ன மாதிரி இவர் சினிமாவில் தான் பெரிய ஆளாகணும், ஹீரோ ஆகணும்னு நினச்சாரு. ஆனால் இவருக்கு சின்ன சின்ன கதாபாத்திரங்களை தான் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. அப்போது தான் இவருக்கு விஜய் சேதுபதி குரு குருவாக கிடைச்சாரு. ஆமாங்க, navin அவர்களோட குரு, அட்வைசர், மென்டர், அண்ணன் எல்லாமே விஜய் சேதுபதி சொல்லி பல இடங்கள்லையுமே navin அவர்களே சொல்லியிருக்காரு. பல திரைப்படங்களை நடிச்சுமே சரியான வாய்ப்பு கிடைக்காதனால ரொம்பவும் துவண்டு போயிருந்த navin அவர்களுக்கு விஜய் சேதுபதி தான் எப்போவுமே கைடாக இருந்திருக்காரு. அவர் தான் எந்தெந்த வழியில் போகணுன்னு கரெக்டாக சொல்லியிருக்காரு. அந்த வழியில் இவர் தேர்ந்தெடுத்து இப்போது எல்லாரும் அறியப்படுற ஒரு ஹீரோவாக சின்ன மருமகள் சீரியலில் sethu கதாபாத்திரத்தில் நடிச்சிட்ருக்காரு. navin அவர்களை நியூஸ் ரீடர் கண்மணி அவங்கள தான் காதலிச்சு திருமணம் செஞ்சிட்டாங்க. இவங்களுக்கு கைரான்ற ஒரு பெண் குழந்தையும் இருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. சின்ன மருமகள் சீரியலில் sethu கதாபாத்திரத்தில் இவரோட நடிப்பு உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்ன்றதை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிபி டாக்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.